Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது இந்த வகையான நிலம் அல்லது இடத்துக்கு வரி கட்டலை அப்படிங்கிற பட்சத்தில் உங்களோட patta வச்சுருந்தீங்க அப்படின்னாலும் அதை ரத்து செய்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்படியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஒருவருடைய சொந்த நிலமாக வேணாலும் இருக்கட்டும், patta வாங்கியிருந்தாலும் சரி, சப்போஸ் அவங்க பட்டாவே வாங்கலை அப்படின்னாலும் சரி, அது வந்து காலி இடமா இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மாதிரி நீங்கள் பண்ணாமல் விட்டுட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஃபைன் போடுவாங்க. ஸோ அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அந்த இடமே உங்களது வந்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரத்தாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதை தான் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ காலி இடம் நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா வீடு கட்டாமல் பக்கத்தில் வச்சுருப்போம். ஸோ அந்த இடத்துல நம்ம patta வாங்கியிருப்போம், அதே மாதிரி பத்திரமும் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி வச்சுருப்போம். ஸோ அந்த இடம் பார்த்திங்க அப்படின்னா எந்த ஒரு பயன்பாட்டுக்கும் இல்லாமல், அதாவது விவசாயம் நம்ம எதுவுமே செய்யாமல் அப்படியே விட்டுருப்போம். ஸோ அந்த இடத்துக்கு பார்த்திங்க அப்படின்னா சுற்றி வந்து முள்வேலி, கம்பி வேலி இந்த மாதிரியெல்லாம் போட்டு வச்சுருப்போம். ஸோ அந்த மாதிரியான நிலத்துக்கு பார்த்திங்க அப்படின்னா patta, chitta இது எல்லாமே இருக்கும். எல்லாமே இருந்தாலும் பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒவ்வொரு வருஷமுமே அந்த காலி இடத்துக்கான வரியை நம்ம கரெக்டாக வந்து சரியான முறையில் கட்டிட்டு வரணும். ஓகேங்களா? காலி இடம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விடக்கூடாது. காலி இடமாக இருந்தாலும் அதற்கான வரியை நம்ம கட்டிட்டு வரணும். அப்படி முறையான வரி நம்ம கட்டாமல் அஞ்சு வருஷமோ பத்து வருஷமோ விட்டுட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ அதுக்கடுத்த வந்து யாராவது வந்து இந்த நிலம் என்னோடது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உரிமை கோர்றாங்க அப்படின்னா நம்மள்ட்ட patta இருக்குது, பத்திரம் இருக்குது, எல்லா டாக்குமெண்ட்ஸுமே நம்ம லீகல் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இருக்குது. பட் இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா இதுவும் ஒரு முக்கியமான ஆவணம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ஒரு காலி இடம் வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த காலி இடத்துல ஸோ நீங்கள் வந்து வருட வருடம் பார்த்தீங்கன்னா நம்ம வரி கட்டியே ஆகணும். அப்போ தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து உரிமையும் கோர முடியும். சரிங்களா? patta இருக்குது, பத்திரம் இருக்குது அப்படின்னாலுமே இதுவும் ஒரு டாக்குமெண்ட் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நம்ம பார்த்தீங்க அப்படின்னா அந்த காலி இடத்திற்கு வருட வருடம் கரெக்டான முறையில் வரி கட்டிகிட்டு இருந்தோம்னா இது ஒரு நமக்கு உரிமை கோரும் ஆவணம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நம்ம நார்மலாக பார்த்தீங்க அப்படின்னா வீட்டு வரி கட்டுறோம்ல, அதே மாதிரி தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலி இடத்துக்கான வரியும் கட்டாயம் நம்ம கட்டிகிட்டே இருக்கணும். ஸோ வீட்டு வரி வருடத்திற்கு ஒரு முறை நம்ம கட்டுறோம். அதே மாதிரி தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலி இடமா இருக்குது அப்படின்னா நம்ம அந்த காலி இடத்துக்கும் நம்ம கட்டிகிட்டே இருக்கணும். ஸோ அந்த காலி இடம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பக்கத்தில் இல்லாமல் இருக்கலாம். ஸோ பக்கத்து ஊரில் இருக்கலாம், பக்கத்து மாவட்டத்தில் இருக்கலாம். ஸோ இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக நம்ம அதை வந்து கண்டுக்காமையே விட்டுருவோம். ஸோ காலி இடம் தானே, நம்மள்ட்ட patta இருக்குது, பத்திரம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விட்டுருவோம். பட் இருந்தாலும் அந்த காலி இடத்துக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வருட வருடம் எந்த ஒரு வருடமே தவறாமல் அதுக்கான காலி இடத்துக்கான வரி அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது, அதை நம்ம பே பண்ணிகிட்டே இருக்கணும்.
ஸோ இந்த வரியை நம்ம எங்கே பே பண்ணணும் அப்படின்னா, நார்மலாக நம்ம வீட்டு வரி அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்மளோட ஊராட்சியில் வந்து பே பண்ணுவோம். ஸோ அதுவே காலி இடத்துக்கான வரியை பார்த்திங்கன்னா வருவாய்த்துறையில் நம்ம செலுத்துகிற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸோ இப்படி நம்ம வருட வருடம் செலுத்திட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் நம்மளோட நிலத்தை யாருமே வந்து ஆக்கிரமிப்பு செய்ய முடியாது. ஸோ அதே மாதிரி உரிமை கோரவும் முடியாது. நம்மள்ட்ட எல்லா டாக்குமெண்ட்டுமே இருக்கும். பட் இருந்தாலும் அந்த காலி இடம் அப்படின்னு வந்துருச்சுனாவே அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா காலி இடத்துக்கும் வரி அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. ஸோ நிறைய பேர்த்துக்கு வந்து அதுக்கான வரிகள் அப்படிங்கிறது தெரியறதில்ல. அந்த காலி இடம் எவ்வளோ சென்ட் இருக்குது அல்லது எவ்வளோ ஏக்கர் இருக்குது, இந்த மாதிரி இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் அதற்கு உண்டான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நம்ம patta இருக்குது, அதே மாதிரி பத்திரப்பதிவு பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஃபஸ்ட் டைம் நம்ம வரி கட்டுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக வந்து நம்ம வருவாய்த்துறைக்கு போயிட்டு இந்த மாதிரி எங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா காலி இடம் இருக்குது, இவ்வளோ சென்ட் இருக்குது, இவ்வளோ ஏக்கர்ஸில் இருக்குது, இதுக்கு வந்து நாங்கள் வரி கட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கட்டணும். ஸோ ஒன்ஸ் நீங்கள் கட்டிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அடுத்த வருஷமெல்லாம் அந்த வரி ரசீதை கொண்டு போனீங்க அப்படின்னாலே அடுத்தடுத்த வருஷத்துக்கு உண்டான வரியை வந்து அவங்க பே பண்ணிடுவாங்க. ஃபஸ்ட் டைம் மட்டும் நீங்கள் சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே கொண்டு போகணும். சரி, ஸோ நிறைய பேர்த்துக்கு வந்து இதில் டவுட்ஸ் இருக்குது. நத்தை மன நிலமா அல்லது புஞ்சை நிலமா அரசு புறம்போக்கு நிலமா, ஸோ எந்த வகையான காலி இடத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வருவாய்த்துறை மூலமாக நம்ம காலி இடத்துக்கான வரியை செலுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கண்டிப்பாக நமக்கு எந்த வகையான காலி இடமா இருந்தாலும் சரி நம்ம பேரில் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து அதற்கான வரியை நம்ம செலுத்தணும். வரி செலுத்துகிறப்ப பார்த்தீங்க அப்படின்னா அதில் நம்மளோட பெயர் எல்லா டீட்டெயிலும் பார்த்தீங்க அப்படின்னா patta மற்றும் பத்திரத்தில் இருக்கிற மாதிரி இருக்கா நீங்கள் அப்படி பார்த்துங்க. சப்போஸ் நீங்கள் ஒருவேளை பட்டாவே வாங்காமல் இருக்கீங்க, பத்திரம் மட்டும் வச்சுருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக வந்து எப்போவாவது நீங்கள் patta வாங்குறீங்க அப்படின்னா அந்த patta வாங்கும்போது கண்டிப்பாக உங்கள்கிட்ட காலி இடத்திற்கான வரி ரசீது அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கேட்பாங்க. ஸோ அதனால தான் சொல்கிறேன், காலி இடத்துக்கான வரியை நீங்கள் வருட வருடம் தவறாமல் செலுத்திகிட்டே இருக்கணும். சரிங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் முறை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.